ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான வெண்பொங்கல் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் டம்ளர் எடுத்து ஆஃப் டம்ளர் அளவுக்கு வறுத்த பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு ரைஸ் எடுத்து நல்லா ஒரு த்ரீ டைம்ஸ் மேலே வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குக்கர் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா காஞ்சதுமே கால் டீஸ்பூன் போல் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கழுவி வச்ச பாசி பருப்பையும் அரிசியும் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் போல் நல்லா வறுத்து விட்டுருங்க. இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு கல்லுப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டுமே ஆட் பண்ணியாச்சு. ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ குக்கர் மூடி விசில் போட்டு ஒரு ஆறு விசில் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கரண்டி எடுத்து நல்லா மசிச்சு விட்டுருங்க சாப்பாடை. இப்போ ஃபுல்லாகவே மசிச்சாச்சுங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, இல்லை தவா எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெயில் நெய் ஆட் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் போல் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, முந்திரி கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துருங்க. இப்போ நம்ம பொங்கல் கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா சட்னி, சாம்பார் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.